வணக்கம். நிறைய பேர் பார்த்துருப்போம், வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறாங்கன்னே புரியாது. சொந்த பணம் ஒரு பைசா இருக்காது. ஆனாலும் ஏதோ ஒரு வியாபாரத்தை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு வந்துடுவாங்க. கடன் வாங்கியாவது ஜெயிக்கக்கூடிய தன்மை அவங்க ஜாதகத்தில் இருக்கும். ஊரான் வீட்டு க நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கடன் வாங்கி வாழ்க்கையில் சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னா இவங்க தான். அது எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த மாதிரி கடன் வாங்கியாவது ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஆறாவது வீட்டில் லக்னாதிபதி இருக்கணும். அதோட பாக்யாதிபதி என்று சொல்லப்படுகின்ற ஒன்பதாவது வீட்டு அதிபதி தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கணும். அப்போ தனஸ்தானத்தில் இருக்கும்போது அது கர்மஸ்தானம் அல்லது ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற பத்தாவது வீட்டை பார்ப்பார்ல. அப்போது இந்த பத்தாவது வீடு உங்களுக்கு கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகிடும். லக்னாதிபதி ஆறாவது வீட்டில் இருக்கும்போது ஆறாவது வீடு கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகிடும். ஆறாவது வீடுங்கிறது ருணருத்ர ரோகஸ்தானம்ல, கடன் வாங்குகிற தன்மையை, அதிர்ஷ்டத்தை, யோகத்தை தருகின்ற இடம். லக்னாதிபதி அங்கே போய் உட்காந்தா அவருக்கு எப்படியாவது கடன் வாங்கியாவது ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மனசில் ஓடிட்டே இருக்கும். சிந்தனை அதே சிந்தனையாக இருப்பார். அதே நேரத்தில் பாக்யாதிபதி ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு ஜெயிக்கிற யோகம் இருக்கும். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஜாதகர் கடன் வாங்கியாவது வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடைவார். நன்றி, வணக்கம்.